ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், மதுரையில் வெள்ளி விழா ஓடிய ரஜினியின் படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1977இல் வெளிவந்த 16 வயதினிலே மதுரை ஸ்ரீபிரியா தியேட்டரில் 235 நாட்கள் ஓடியது. 1983இல் வெளிவந்த தங்கமகன் மதுரை மீனாட்சி பாரடைஸ் தியேட்டரில் 233 நாட்கள் ஓடியது. 1984இல் வெளிவந்த நல்லவனுக்கு நல்லவன் படம் மதுரை அபிராமி தியேட்டரில் 175 நாள் ஓடியது. 1985இல் வெளிவந்த படிக்காதவன் மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் 175 நாள் ஓடியது. 1987இல் வெளிவந்த மனிதன் படம் மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் 175 நாள் ஓடியது. 1989இல் வெளிவந்த ராஜாதி ராஜா மதுரை நடனா தியேட்டரில் 175 நாள் ஓடியது. 1990இல் வெளிவந்த பணக்காரன் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் 175 நாள் ஓடியது. 1992இல் வெளிவந்த மன்னன் மதுரை சுகப்பிரியா தியேட்டரில் 175 நாள் ஓடியது. 1995இல் வெளிவந்த பாஷா மதுரை அம்பிகா தியேட்டரில் 175 நாள் ஓடியது. 1995இல் வெளிவந்த முத்து மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் 175 நாள் ஓடியது. 1999இல் வெளிவந்த படையப்பா மதுரை அமிர்தம் தியேட்டரில் 180 நாள் ஓடியது. 2005இல் வெளிவந்த சந்திரமுகி மதுரை அமிர்தம் தியேட்டரில் 180 நாள் ஓடியது. 2016இல் வெளிவந்த கபாலி திரைப்படம் மதுரை தேவி கலைவாணி தியேட்டரில் 180 நாட்கள் வரை ஓடியது. மதுரையில் ரஜினி நடித்த 13 படங்கள் வெள்ளி விழா ஓடியிருக்கின்றன. சென்னையில் ஓடிய சில ரஜினிகாந்தினுடைய படங்கள் மதுரையில் வெள்ளி விழா ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.